இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மீண்டும் சத்தியவசன நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வேத வார்த்தையாக யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். உங்கள் யாவருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, அடிமைத்தனம் என்கிற வார்த்தை மிகவும் கஷ்டமானது. அதை இஸ்ரவேலர்கள் அதிகமாக புரிந்து வைத்திருப்பார்கள். ஏனென்று சொன்னால், அதிகமாக அடிமைத்தனத்துக்குள்ளே போனவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள். ஒரு சமயம் இஸ்ரவேலர்கள் பாபிலோன் தேசத்திலே அடிமைகளாக, கைதிகளாக இருந்தபோது அவர்களை பாடச் சொன்ன மற்ற மக்களை பார்த்து, பாபிலோனியர்களை பார்த்து அவர்கள் பாடுகிற பாடல் விசேஷமானது. அதை நாம் சங்கீத புத்தகத்திலே வாசிக்கலாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த அடிமைத்தன நாட்டிலிருந்து பாட சொல்லுகிறார்கள் என்று சொல்லி தங்களுடைய இசைக்கருவிகளை அலறிச் செடிகளின் மீது வைத்து கொண்டு தேவனிடத்திலே ஒரு முறையீடாக பாடுகிற சங்கீதத்தை நாம் சங்கீத புத்தகங்களில் வாசிக்கிறோம். அந்த சங்கீதம் எங்களுக்கு சொல்லுகிற முக்கியமான காரியம், எப்படி நாம் அடிமை தலையில் இருந்து, இந்த அடிமை நிலையில் இருந்து நாம் பாட முடியும், எப்படி எங்களுடைய இசைக்கருவிகளை மீட்ட முடியும், தேவனே நோக்கி பாரும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இங்கிருக்கின்ற முக்கியமான பாடம் இங்கே ஆரம்பிக்கிறது. இன்று நாம் எங்களுடைய தேசத்தினுடைய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதிக நேரங்களிலே சுதந்திரம் என்றால் என்ன என்கிறது எங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பெரியவர்கள் இதை குறித்து நன்கு அறிந்திருப்பார்கள். ஒருவேளை படித்து அறிந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இது தெரிந்திருக்கும். இந்த நாளிலே நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். அதுதான் நான் இன்று வாசித்த அந்த வேத பகுதி. அதாவது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். தேசத்தின் விடுதலையை நினைவு கூறுகிற நாம் எங்களுடைய இன்னும் ஒரு வாழ்க்கைக்குரிய விடுதலையை குறித்து நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அதுதான் எங்களுடைய பரலோக வாழ்க்கைக்கான, இன்று நாம் இந்த உலகத்திலே வாழுகிற இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டிய காரியத்தை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியது முக்கியம்.
அதை குறித்து நாம் இங்கே வாசிக்கும் போது இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லுகிற காரியம், குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் விடுதலையாவீர்கள். அதான் இங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். அதாவது Jesus Christ நம்மை விடுதலையாக்கும் போதுதான் அது மெய்யான விடுதலையாக மாறும். அந்த விடுதலை எதிலிருந்து எங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அந்த சுதந்திரம் எங்களுக்கு எதிலிருந்து கிடைக்கிறது என்று சொன்னால், அது எங்களுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவிக்கச் செய்கிறது. நிச்சயமாக எந்த ஒரு சுதந்திரமும் எந்த ஒரு விடுதலையும் என்ன செய்ய முடியாது, ஒரு விலைக்கிரயம் செலுத்தாமல் அது கிடைக்காது. கட்டாயமாக அதற்கு செலுத்த வேண்டும். அது சில நேரங்களிலே அது இரத்தமாகவும் இருக்கும், அது உயிர் சேதமாகவும் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே இயேசுவானவர் எங்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும்படியாய் தன்னுடைய சுய இரத்தத்தை, பரிசுத்த இரத்தத்தை எங்களுக்காக சிலுவையிலே சிந்தி எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். எனவேதான் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாக முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் தேவனுடைய விடுதலையை பெற நீங்கள் ஆயத்தமா? உங்களை விடுவிக்க ஆண்டவர் ஏற்கனவே ஒரு காரியத்தை செய்துவிட்டார். அந்த விடுதலை உங்களுக்கு சொந்தமாக வேண்டுமானால், நீங்கள் அந்த விடுதலையின் நாளை நீங்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமானால், நீங்கள் இரட்சகராகி இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய ஆண்டவராக நீங்கள் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். இயேசுவானவர் எங்களை அதற்கே அழைக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய பாவ வாழ்க்கையிலே அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். அந்த விடுதலை தரக்கூடிய அந்த குமாரனாகி இயேசு கிறிஸ்து மீது உங்களுடைய நம்பிக்கைகளை வையுங்கள். அப்படி நம்பிக்கைகளை வைக்கும் போது அது உங்களை விடுதலையாக்கும், உங்களுடைய பாவ நிலையிலிருந்து உங்களை மேலே கொண்டு வரும் என்பது அது சத்தியம் அல்லவா? ஆம், அதுதான் இங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். இன்று நாம் சுதந்திர தினத்தை அனுபவிக்கிறதோடு அந்த சுதந்திர தினம் எங்களுடைய தேசத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, எங்களுடைய ஆத்மாவுக்கு அவசியம் அல்லவா? ஒருவேளை நீங்கள் வெளியரங்கமாக நல்ல சுதந்திரமாக இருக்கக்கூடியவராக நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு சுதந்திர பறவை என்பதை நீங்கள் எண்ணிக்கொண்டு நீங்கள் சுற்றித் திரியலாம். ஆனால் எத்தனை இரவுகள் நீங்கள் அடிமைத்தனத்தை குறித்து கண்ணீர் வடித்திருக்க முடியும்? உங்களுடைய பாவ வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவலைப்பட்டிருக்க முடியும். ஒருவேளை அது உங்களை எத்தனை முறை குற்றப்படுத்தி இருக்க முடியும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இவை யாவும் உங்களுக்கு புகட்டுகிற பாடம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அடிமைத்தனத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பாவம் உங்களை அடிமையாக்கி வைத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரச்சனை உங்களை அடிமையாக்கி வைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறவாதிருங்கள். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இந்த சுதந்திர தினத்திலே அந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சுதந்திரமாக, அவரே உங்களின் விடுதலை வீரராக நீங்கள் விசுவாசியுங்கள். அப்படி விசுவாசிக்கும் போது அவர் உங்களை விடுவித்து உங்களை மீட்டுக் கொள்ளுவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். நீங்கள் விடுதலை பெற்றவர்களாக உங்களுடைய ஆத்மாவிலே ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதுவே அர்த்தமுள்ள சுதந்திரமாக உங்களுக்கு மாறும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரோடும் கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக.